Hello friends, welcome to KRV Samayal. இன்றைக்கி வந்து ஒரு முருங்கைக்காய் வத்தல் செய்ய போகிறோம். இது வந்து சாம்பாருக்கு, புளிக்குழம்புக்கு, வத்த குழம்புக்கு எல்லாத்துலேயுமே இதை போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்காய் நிறைய கிடைக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒரு வருஷம் வரைக்கும் கூட கெடாது. நம்ம அப்பப்போ எடுத்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கிடலாம். இந்த முருங்கைக்காய் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. அயன் சத்து, கால்சியம், மெக்னீசியம்னு ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. அதனால் இதை வந்து இந்த மாதிரி செஞ்சு நிறைய கிடைக்கும்போது ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிருவோம். இப்போ வந்து முருங்கைக்காயை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு ஒரு 3 தடவை நல்லா அலசி எடுத்து வச்சுக்கிருவோம். இப்போ வந்து நல்லா கட் பண்ணியாச்சு, நல்லா அலசியாச்சு. இது வந்து நிறைய இருக்குது. இப்படியே வச்சோம்னா வேகாது. அதனால் 2 தடவையாக நம்ம வேக வச்சு எடுத்துக்கிருவோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து இதில் பாதியை போட்டு வேக வச்சுக்கிருவோம். பாதி போட்டுவிட்டு ஒரு அரை கிளாஸ் வந்து தண்ணி விட்டுக்கிருவோம். தண்ணி விட்டுட்டு இதில் வந்து தேவையான அளவு ஒரு ஸ்பூனு வந்து உப்பு போட்டுக்கிறேன், கல் உப்பு போட்டுவிட்டு அதுக்கு தேவையான அளவு மஞ்சள் பொடி வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். மஞ்சள் பொடியும் ஒரு ஸ்பூன் போட்டுவிட்டு இதை வந்து நல்லா வந்து குலுக்கி விட்டுக்கிருவோம். அந்த மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் அதில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். குலுக்கி வச்சுட்டு அப்படியே வந்து மூடி போட்டு மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு ஒரு அப்பப்போ வந்து நம்ம எடுத்து பார்த்துக்கிறணும். ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ வந்து வெந்துட்டு இருக்குது. இன்னொரு தடவை எடுத்து கரண்டியை வச்சு லைட்டாக அடியிலேருந்து அப்படியே பெரட்டி விட்டுக்கிருவோம். அப்போ தான் அந்த உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் அந்த முருங்கைக்காயில் வந்து சேர்ந்து வரும். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடிட்டு இதே மாதிரி 10 நிமிஷம் வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கிருவோம். திரும்பவும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு இப்போ வந்து வெந்துருச்சான்னு பார்ப்போம். இப்போ வந்து 10 நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ வந்து காயை எடுத்து இந்த மாதிரி அமுக்கி பார்த்தோம்னா லைட்டாக இந்த மாதிரி அமுங்குனா போதும். ரொம்பையும் வெந்துருச்சேன்னா அப்புறம் காய் வந்து தனித்தனியாக கலண்டு வந்துடும். அதனால் இந்த அளவுக்கு பாதி வெந்தால் போதும். இதை எடுத்து வந்து நம்ம ஒரு தட்டில் எடுத்து ஆற வச்சுக்கிருவோம். அந்த தண்ணியெல்லாம் வடியட்டும். இப்போ வந்து இதை எடுத்து வச்சுட்டு அடுத்து வந்து இன்னொரு ட்ரிப்பு காயை வந்து நம்ம போட்டு வேக வச்சு எடுத்துக்கிருவோம். அந்த தண்ணி அதுலேயே இருக்கிறதுனால நம்ம தண்ணி ஊற்ற வேணாம். அந்த தண்ணியிலையே அந்த காயை போட்டுக்கிருவோம். திரும்பவும் மிச்சம் பாதி காயை போட்டுட்டு இதுக்கு மஞ்சத்தூள் உப்பு மட்டும் போட்டுக்கிருவோம். மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டுட்டு இதையும் அதே மாதிரி குலுக்கி விட்டுட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கிருவோம். இப்போ வந்து இதுவும் ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். KRV சமையலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ வந்து முருங்கைக்காய் எல்லாமே நல்லா பாதி அளவு வெந்துருச்சு. அதை எடுத்து ஒரு சொலகுல போட்டு இந்த தண்ணியெல்லாம் வடிஞ்ச பிறகு மேலே போய் நம்ம ஒரு துணியை விரித்து நல்லா காய போட்டு ஒரு 3 நாள் நல்லா காயணும். காய வச்சு எடுத்தோம்னா இப்போ வந்து முருங்கைக்காய் வத்தல் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வத்தல் வந்து நம்ம வருஷம் முழுதும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா குழம்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.